ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாரம்பரியமான பீக்கங்காய் குழம்பு எப்படி வைக்க போகிறோன்றதை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பீக்கங்காயை நல்லா வணக்கிக்கணும். அதோடு சேர்த்து பருப்பையும் வேக வச்சுக்கணும். பருப்பு நல்லா வேக வச்ச பிறகு காய் அதுக்குள்ளேயே நம்ம காய் வந்துருச்சான்னு சொல்லிட்டு ஒரு கிண்டி கிண்டி போட்டு நல்லா காய் வணங்கின பிறகு அதை வேக வைக்கிறதுக்கு லைட் தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டு அதுக்குள்ளேயே வந்து பருப்பு கடையிறதுக்கான மற்ற எடுத்துகிட்டு வந்து பருப்பு கடைஞ்சிட்டு நல்லா கடகடன்னு கடைஞ்சி விட்டு நல்லா கடைஞ்சி பருப்பு நல்லா மைய கடைஞ்சிட்டு நம்ம மிளகாத்தூள் வேணும்னா மிளகாத்தூள் போட்டு அரைச்சிக்கலாம். லைட்டாக உப்பும் போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கட கட கடன் கடைஞ்சிட்டு கடைஞ்ச பிறகு புளியை ஊற வச்ச தனியாக புளியை கரைச்சி அதில் ஊற்றிக்கணும். அதுக்குள்ளே வந்து காய் நல்லா வெந்துருச்சான்னு சொல்லிட்டு காய் நல்லா வேக வச்ச பிறகு நல்லா பதமாக வெந்திருக்கணும். காய் நல்லா குழைய விட்டிங்கன்னா காய் வந்து பருப்பில் போடும்போது மாதிரி ஆகிடும். அதனால் நல்ல ஒரு பதமான இதில் காய் வணங்கின பிறகு அதை எடுத்து நீங்கள் கடைஞ்சி இதில் ஊற்றிட்டு தேவையான அளவு மிளகாத்தூள், அப்புறம் உப்பு, அப்புறம் மஞ்சத்தூள், இதெல்லாம் நீங்கள் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சில்லி பவுடர், மல்லி பவுடர், அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், இதெல்லாம் போட்டால் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். பெருங்காயத்தூள் போட்டால் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். போட்டு நல்லா வாசனையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு குழம்பு நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா பீக்கங்காய் குழம்பு ரெடி. இந்தமாரி முறைகளான சமையலை நீங்கள் சமைச்சு சாப்பிட கொடுத்து வச்சுருக்கணும். டேஸ்ட்.